السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في محكمة التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا إني بما تعملون عليم وقال النبي عليه الصلاة والسلام إن العبد لا يقذف لقمة الحرام في جوفه ما يتقبل الله عمل أربعين يوما صدق رسول الله صلى الله عليه وسلم شنقي كوريا نلي كوريا ميلان كريان كلي شاكو சமீப காலமாக உலகத்தில் வாழக்கூடிய நாம் எல்லோரும் பல வகையான சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் சில நேரங்களில் அரசியல் ரீதியான சவால் சில நேரங்களில் பொருளாதார ரீதியான சவால் இன்னும் சில நேரங்களில் எங்களுடைய சமூகத்தில் உள்ள சிலர்களால் உள்ள பல வகையான சவால் அதனால் இவைகள் எல்லாவற்றையும் பற்றியும் விரிவாக பேசுவதற்குரிய நேரம் இல்லை அதில் ஒரே ஒரு விடயம் நான் பார்க்கலாம் அலஹம்துல்லா நம்முடைய சமூகத்தவர்களுக்கு பலவிதமான தெளிவூட்டல் கான்ஃபரன்ஸ் கவுன்சிலிங் இது போன்ற பல நிகழ்வுகள் ஆங்காங்கே அலம்துல்லில்லா நடந்து கொண்டு தான் இருக்கின்றன இருந்தாலும் மற்ற நாடுகளை விட நம்முடைய இந்த இலங்கையிலேயோ இந்தியாவிலேயோ ஓரளவு மாற்றத்துடைய அடிப்படையில் கனியாவுடைய அடிப்படையில் வாழக்கூடியவர்களுடைய சாலம் எண்ணிக்கை மற்ற சில நாடுகளை விட ஓரளவு திருப்பி கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் நம்முடைய சில யங்ஸ்டர்ஸ் சில வாலிஃப ஆண்கள் சில வாலிஃப பெண்கள் அவர்களுக்கு எவ்வளவு தான் மார்க்கவுடையங்களை சொன்னாலும் இவ்வாறு செய்யாதீர்கள் இதை புரியாதீர்கள் நல்ல வேலைகளை செய்யுங்கள் நல்ல வேலைகளில் பங்கெடுங்கள் என்று சொன்னாலும் ஒரு மந்த தான் சில ஆண்களும் பெண்களும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நல்ல உடையங்களின் மீது ஒரு ஆசையோ ஒரு ஆர்வமோ ஒரு விருப்பமோ வருதில்லை அதற்கு மாற்றமாக பாவமான காரியங்கள் ஆடல்கள் பாடல்கள் கூத்து கலையாட்டம் விளையாட்டு போட்டிகள் என்று சொன்ன அதற்காக வேண்டி இரவு ஒழித்து பணம் செலவழித்து காலம் செலவழித்து எவ்வளவு வேண்டுமென்றாலும் அதற்காக வேண்டி கால நேரத்தை செலவழிவதை பார்க்கலாம் இதற்குரிய பல காரணங்களில் மிக முக்கியமான ஒரு காரணத்தை மாத்திரம் இந்த இடத்துல சாப்படுத்தலாம் என்று நாம் நினைக்கின்றோம் அதில் என்னண்டா குரான் அல்லாஹ் கூறுகின்றான் நபிமார்களை பார்த்தும் கூறுகின்றான் நீங்கள் நல்ல வைகளை சாப்பிட்டு விட்டு அமல்களை செய்யுங்கள் உலகத்தில் உள்ள எல்லா மொமீனான ஆண்களையும் பெண்களையும் பார்த்து உங்களுக்கு நாம் உணவாக நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அல்லாஹ் ஒட்டுமொத்த இஸ்லாமிய ஆண்களையும் பெண்களையும் பார்த்து கூறுகின்றான் சுருக்கம் என்னடா நல்லவைகளை சாப்பிட்டு விட்டு நல்ல அமல்களை செய்யுங்கள் என்றால் நல்லதை சாப்பிட்டால்தான் நல்ல அமல்களை செய்யலாம் சாப்பாடு சிலவேளை தூய்மையற்றதாக அசுத்தமானதாக நான் சொல்லக்கூடிய அசுத்தம் வெளிரங்க அசுத்தம் அல்ல நாங்கள் ஓரளவு கிளீன சுத்தம் அந்த வெளிரங்கமான சுத்தத்தை பார்க்கின்றோம் ஆன்மீக அடிப்படையில் உள்ள அந்த உணவுகள் அசுத்தமானதாக தூய்மையற்றானதாக மாறிவிட்டது என்றால் அந்த உணவை உட்கொண்டதால் அந்த உடலால் நல்லாமல்கள் செய்வது சிரமம் மிகான பெரிய சகோதரர்களே அதனால் நாம் எல்லோரும் நாங்கள் எந்தெந்த இருக்கிறோமோ வியாபாரத்தில் இருப்போம் அல்லது உத்தியோகத்தில் இருப்போம் அநேகமாக விவசாயிகள் இந்த இடத்தில் இருக்க மாட்டார்கள் எகட மார்க்குல வியாபாரிகளுக்கும் வழிகாட்டுதல் உத்தியோகம் செய்கிறவர்களுக்கும் வழிகாட்டுதல் விவசாயிகளுக்கும் வழிகாட்டுதல் தரப்பட்டிருக்கின்றது அதிலுள்ள ஆக முக்கியமான சில விடயங்களை நாங்கள் செலவு பண்ணுவோம் இது செய்யக்கூடாது இது ஹராம் என்று சொல்லி ஆனாலும் அன்றாட பழக்க வழக்கத்திலுள்ள சில விடயங்கள் அது மார்க்கத்துல முரணானது பிழையானது தவறானது மார்க்கம் அங்கீகரிக்காதது அது அவ்வாறு செய்வதன் காரணமாக அதனால வரக்கூடிய வருமானத்துல அந்த சுத்தம் அந்த தூய்மை குறைந்து அது அசுத்தமும் அது தூய்மையற்ற கண்மையும் வந்ததுனால அந்த உணவை உட்கொள்வதின் மூலமாக சீடவேல அமல்களில் ஐபாதத்துகளில் ஆர்வம் உற்சாகம் குறைந்து விடும் மேலான பெரியார்களே சகோதரர்களே அப்ப நாங்க பார்க்கலாம் நபிமார்களுக்கு அல்ல சொன்ன நல்லவைகளே சாப்பிடுங்க நல்லவைகளை சாப்பிடணும் கஷ்டப்படணும் உழைக்கணும் அடுத்தவர்களை நம்பி வாழ்வதற்கு அனுமதியே இல்லை தெளிவான ஹதீஷ் நபி அவர்கள்ட்ட ஒருவர் யாசகம் கேட்டு வாராரு நபி அவர்களே சொன்னாங்க நீங்கள் வீட்டில் போய் உங்களோட வீட்டில் உள்ள அதை எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி வீட்டில் ஒரே ஒரு விரிப்பு தான் இருந்துச்சு அதை எடுத்துக்கிட்டு வந்தார் நபி அவர்களே அதை ஏலம் இதை யார் வாங்குகிறீங்கன்னு சொல்லி ஒருவர் ரெண்டு திரகம் கொடுத்து வாங்குகின்றார் நபி சல்லம்லாஹு செல்லம் அவர்கிட்ட ரெண்டு திரகமாக கொடுத்து சொன்னாங்க ஒரு திரகமுக்கு கோதுமை மா வாங்குங்க இன்னும் ஒரு திரகமுக்கு ஒரு ൂടാറിയ വാങ്ങിട്ട് വാങ്ങ ഒരു ആയുധം വരണ്ടുവിട്ടക്കൂടി ഒരു ആയുധം நபி அவர்களே தன்னுடைய கையால ஒரு மரத்தோட ஒரு கொப்பை உடைத்து அந்த கோடாரிக்கு போட்டு கொடுத்து சொன்னாங்க நீங்க நீங்க நாளைக்கு சபைக்கு இல்லை காட்டுக்கு சென்று விருது வெட்டி சம்பாதிக்கணும் இந்த ஹபி வச்சு என்ன கூறுகிறார்கள் என்றால் நபி அவர்கள் வியாசகம் கேட்பதை ஆதரிக்கல மற்றவர்களை நம்பி வாழ்வதை நபி அவர்கள் விரும்பல ஒவ்வொருவரும் உழைத்து வாழணும் என்பதைத்தான் அதற்கு رسول اللہ صلی اللہ علیہ وسلم او رحل اجاہا پڑھتے کر آرہل قرآن علیہ وسلم

சாணி ஆணாமல் கலை செய்கிறீர்கள் அப்போ நீங்கள் என்ன செய்யணும் உழைக்கணும் கஷ்டப்படணும் அதாவது நம்ம பாஷையில சொல்கிறாண்டா கொல்லப்பட் வச்சிருந்தாங்க அதாவது இரும்பு பட்டறை வைத்து அதன் மூலமாக பல அதாவது பொருட்களை உற்பத்தி செய்தார்கள் தாவர நகை சதாத்து

பெரும் பெரும்ப்பறை பூமியிலே பகிர்ந்திருக்கக்கூடிய பெரும் பெரும் சமய பாத்திரங்களை செய்வார்கள் அங்கேயும் அல்லாஹ் கூறுகின்றான் குடும்பமே நீங்க இதற்கு அல்லாவுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி அமல் செய்யுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான் அவர்கள் எல்லோருமே என்ன செய்தார்கள் உழைத்தார்கள் முயற்சி செய்தார்கள் பாடுபட்டார்கள் ஆனால் அந்த உழைப்பும் முயற்சியும் நூற்றுக்கு நூறு அவர்களுக்கு வழிகாட்டப்பட்ட அமைப்புல அந்த வழியில் பாதையில் இருந்தது மேலான பெரியாற்றை சகோதரர்களை பின்னால் வந்த சகாபாக்கள் அதற்கு பின்னால் வந்த தாபியம் நைத்தபா தாபியங்கள் நம்ம காலம் வரைக்கும் ஹந்திரையில் உலகத்தில் இன்று வரைக்கும் ஈண்டு குட்டி சென்று இருக்கிறாங்க நம்முடைய சமூகத்தில் சிலர் நூற்றுக்கு நூறு நம்முடைய உணவை நம்முடைய வருமானத்தை நம்முடைய சம்பாத்தியத்தை அலராக்கி கொள்ளணும் என்பது பொதுவாகி அது ஹராம் பேங்க்ல லோன் எடுக்கிறது ஓடிக்கு பணம் எடுக்கிறது அல்லது பினான்ஸ் கம்பெனியில இஸ்லாமிய அல்லாத மற்ற கன்வென்ஷனல் பேங்க் அதில் போய் இதெல்லாம் செய்வது ஹராம் என்பது எல்லோருக்கும் தெரியும் அது எங்கள் எல்லோருக்கும் மிக தெளிவாக தெரியும் சொல்லிவிட்டார் வட்டியை அல்லா அழித்தே தீருவான் சதகாவை அல்லா வளர்த்தே தீருவான் இதுதான் மாற்று கருத்து கிடமே இல்லை நூற்றுக்கு ஆயிரம் கடவை உண்மைதான் வட்டி அது கீழே போகும் சத காதல் மேலே வரும் என்பது ஆனால் எங்களுடைய சில கொடுக்கல் வாங்கல்கள் எங்களை அறியாமல் ஹலம் கலக்குது எங்களோட உத்தியோகங்கள்ல எங்களை அறியாமல் சில தவறுகள் நடக்குது இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு தான் நான் சொல்லுவேன் ஆனால் இங்க இருக்கிற நீங்க ஒவ்வொருத்தையும் இங்கே இல்லை இந்த மாதிரி வியாபாரம் நடக்குது பிசினஸ் நடக்குது உலமாக்கள் அநேகமாக இதை யாரும் கேட்கறதும் இல்லை உலமாக்கள்கிட்ட வந்து நீங்க மசாயல் கேளுக்காண்டா இன்றைக்கும் அந்த தொடுகையை பற்றி குளிப்பை பத்தியும்

அந்த பணத்தை கொடுத்து அவர் செய்யற வியாபாரத்துல உங்களுக்கு எத்தனை வீத பர்சன்டேஜ் நேரத்தோட முடிவு செய்யப்படணும் அவருட கம்பெனி அவருடைய அவருடைய உடல் அவருடைய காலநேரம் நேரம் நீங்க சும்மா ஒரு ஸ்லீப்பிங் பார்ட்னர் மாதிரி தான் இருப்பீங்க நீங்க அவருக்கு ஒரு ஒன் மில்லியன் கொடுத்துட்டு ஏதாவது பார்த்து தாங்க சொல்றது இது முறையாக இல்லை மேலான பெரியார்களே சகோதரர்களே முதல்ல கொடுக்கும் போது ஒரு எக்ரிமெண்ட் உண்டு முறைப்படி நீங்க செய்யற இந்த வியாபாரத்துல நான் உங்களோட பங்குதாரியாக சேர போறேன் எங்கட மார்க்கத்தில் இருக்குது முஷாரகா முபாரகா முராபகாண்டு பல வகையில் இருக்குது எல்லா வகையும் சொல்றதுக்குரிய நேரம் அல்ல அவர்கிட்ட கொடுத்துட்டு இப்ப அவர் சொல்லுவாரு வார ப்ராஃபிட்ல நான் எழுபத்தைந்து வீதம் எடுப்பேன் இருபத்தைந்து வீதம் உங்களுக்கு தருவேன் ஆனா நூற்றுக்கு நூறு அவர் நடக்கிற எல்லா வகையான டீலையும் இவருக்கு காட்டுவோம் அவங்க அநேகமா என்ன நடத்தது போய் கருத்து செய்வாங்க உதாரணமாக அவருக்கு செலவழிந்ததை விட உதாரணத்துக்கு வைங்களேன் இப்ப எங்க நாட்டுல இருந்து சென்னாக்கு போவாங்க துபாய் சிங்கப்பூர் போவாங்க போய் சாமான்களை போடுவாங்க ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்ப அதுல என்ன செய்யறது அவங்க அங்க வாங்கியிருப்பாங்க குறைவாக இவருக்கு பார்ட்னர் காட்டுவாரு கூட வாங்கினேன் அல்லது இவருக்கு எவ்வளவு செலவழிந்தது அதெல்லாம் பில ரெண்டாவது முதலாவது முடிவு செய்யணும் என்ன கிடைக்கிற ப்ராஃபிட்ல எனக்கு செவன்டி

ஹதீஸ்ல தெளிவாக வருது குல்லு கரதின் ஜர்ர நஃஅன் ஃபஹுவ ரிபன் எந்தெந்த கடன் லாபத்தை இழுத்து கொண்டு வருமோ அதெல்லாம் வட்டி அப்ப இது நாங்க அவருக்கு பிசினஸ் கொடுக்கல பிசினஸ் கொடுத்துட்டா முறைப்படி கொடுத்துறோம் அல்லது அவர் ஒரு ஒரு பொருளை வாங்கினதுக்கு அப்புறமா போய் நான் அவருடைய பார்ட்னராக ஆக முடியாது இங்கேயும் வியாபாரிமா இருக்கிறீங்க வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறது அதாவது சென்னை போர்ட்டுக்கு வந்திருக்கிறது கேட்டது பொருள் அதை க்ளியர் பண்ணணும் டியூட்டி கட்டணும் அதற்கு பணம் தேவை ரைட் நீங்க ஒரு ஃபைவ் மில்லியன் தாங்க நான் உங்களுக்கு இத்தனை பர்சன்டேஜ் உங்களுக்கு ப்ராஃபிட் காரேஜ் கேட்ட முடியாது

அவர் உங்கள்கிட்ட வாங்கி தருவதற்கு அவருடைய ஒரு வக்கீல் பிரதிநிதியா தான் ஆக்கினாரே தவிர நீங்க அவருக்கு பிசினஸ் பண்ணல நீங்க துபாயில ஹோட்டல்ல தங்கி இருக்கிறீங்க மார்க்கெட் போறீங்க டெக்ஸ்டைல போறீங்க அவங்கள ஒரு டூ த்ரீ அவர் செலவழிக்கிறீங்க இப்போ நீங்க சொல்றீங்க பாருங்க நான் அதுக்கு டெக்ஸி பிடிச்சேன் டூ த்ரீ அவர் செலவழிச்சேன் மார்க்கெட்டாக போய் இந்த பொருளை வாங்கினேன் நீங்க வாங்கினது உதாரணமாக ஐநூறு திரகம் நீங்க ஐநூத்தி ஐம்பது திரகம் என்று வெலை போட்டு கொடுக்கிறது ஆனால் அவர் உங்களை நம்பி தந்தாரு நீங்க உள்ளார் உள்ள படி உண்டாத விலைக்கு வாங்கி தருவீங்க நான் சொல்றேன் துபாயில மட்டுமல்ல எங்கே நடக்குது நீங்க என்ன சொல்றீங்க நான் கஷ்டப்பட்டேன் நீங்க கஷ்டப்பட்டீங்க நன்மை கிடைப்பதற்கே தவிர ப்ராஃபிட் அல்ல ப்ராஃபிட் எடுக்கணும் அதற்கு வேற வழி இருக்குது அப்ப அவங்கள்ட்ட சொல்லணும் நான் வாங்கி நான் உங்களுக்கு விற்பேன் நான் வாங்கி நான் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வச்சு விற்பேன் அப்படின்னா நீங்க அவர் எக்ரிண்டா செய்யலாம் மேலான பெரிய கேட்டனேஷ் ஹோர்களே இப்படி நிறைய என்ன கொடுக்க வாங்குறதுகள்ல தவறுகள் நடக்குது உத்தியோகம் செய்கிறவங்க உத்தியோகம் செய்கிறவங்களும் எட்டு மணி நேரம் பண்ணால் எட்டு மணி நேரம் கம்ப்ளீட் அந்த அடிச்சி கொடுக்கோணும் பத்து மணி நேரம் பண்ணால் பத்து மணி நேரம் கம்ப்ளீட் அந்த அடித்து கொடுக்கணும்

ിൽ മോസടി ചെയ്യക്കൂടിയവർക്കു കേടു ഉണ്ടാവുക நாசம் தாக அல்லது இதை இழத்தாலோ அலநாஸ் மக்கள்கிட்ட அலந்து எடுத்தால் நிறுத்து எடுத்தால் குறைவாக இவர்களுக்கு நாசம் உண்டாவதாக எந்த இந்த வைத்து நவீன காலத்துடைய அறிஞர்கள் கூடுகிறார்கள் அது அரசாங்கத்தில நிறைய விஷயம் நடக்குது இப்ப அது தனி சப்ஜெக்ட் ஒண்ணு அங்க நடக்கிற ஊழல் அங்க நடக்கிற லஞ்சம் ஒரு சிலர் சொல்லுவாங்க

மார்க்கத்துல இடத்தை பிடிக்கணும்னா அவங்களோட இப்படி இப்படி இல்ல செய்யாதான் பிடிக்கலாம் இல்ல அல்லாஹ்வுளோட இருக்கறான் சுத்தமான நேரான உண்மையான நேர்மையான வழியில போனா அல்லாஹுடைய உதவி நிச்சயம் யாரு குறுகிய வழியில் போறாங்களோ அப்படி போவாங்க அதே வேக போயிடுவாங்க காலத்தில் நாங்கள் நிறைய பேரை பார்த்து கொண்டு அது ஈவன் மாஸ்டராக இருக்கலாம் அது அல்லது மதரசா ஓதிக்கக்கூடிய ஒரு ஆளின் உஸாதாக இருக்கலாம் எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் இருந்தால் அந்த பீரியடுக்குள்ள மொபைல்

இப்படி எங்களுடைய கொடுக்கல் வாங்கல் வியாபாரம் உத்தியோகத்தில் நிறைய முன்ன பின்ன எங்களுக்கு ஹராம் என்று விளங்குதில்லை அதனால் எங்களோட உணவுகள்ல சில வேலை அசுத்தம் சில வேலை தூய்மை நடந்து கொண்டிருக்கு இதனை கலந்து இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நான் முடிக்கிறேன் இது ஒரு ஒரு சைட் இன்னொரு நாங்க நூற்றுக்கு நூறு ஹலாலா சம்பாதிச்சு தான் ஹலால் சிக்கன் தான் வாங்குறோம் அல்லது ஹலால் மீட் தான் வாங்குறோம் அல்லது ஹலாலான பொருளை தான் வாங்க கொள்றோம் ஆனா இதுல சமைப்பதுல யார் யார் சம்பந்தப்படுகிறார்களோ இதில் சமைப்பதில் அந்த பொருளை செய்து சமைப்பதில் யார் யார் சம்பந்தப்படுகின்றார்களோ அதன் மூலமும் சில வேலை சில பாதிப்புகள் ஏற்படலாம் உதாரணத்தில் புகாரில் ஒரு ஹதீஸ் வந்து வருது தெளிவான ஹதீஸ் ஹந்த கந்த அகல் தோண்டிக் கொண்டு இருக்கிறாங்க முஸ்லிம்களுக்கு சகபாக்களுக்கு பயங்கரமான வறுமை கஷ்டம் வந்து ஹதீஸ்ல வயிற்றுல கள்ள கட்டி கொடுத்து தோங்கினாங்க இல்லை அவ்வளோ கஷ்டம் அதுல ஜாபியர் தான் வந்து கூறுகிறார்கள் யார சொல்றதா காதல ரகசியமா எங்கடைய வீட்டுல சின்ன ஒரு ஆட்டுக்குட்டி உண்டு அதை நாங்கள் களி சமைத்து கொண்டு இருக்கிறோம் கொஞ்சமா ஒரு ரெண்டு மூணு கிலோ இருக்கும் அல்லது ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும் அதெல்லாம் ரொட்டி சுட போறோம் நீங்களும் உங்களுக்கு உள்ள ஒரு நாலஞ்சு பேரை மட்டும் கூட்டிட்டு வாங்க நம்ப அவர்கள் யாரும் பெரிய ஒரு சத்தம் சந்தக்க வாசிகளே ஜாபியுடைய வீட்டுல விரும்பி எல்லாரும் வாங்கான்னு அழைச்சுக்கொண்டு போனா

வார்த்தைகளை சொல்லி ஊதுகிறார்கள் அதை மூடியே வைக்கிறாங்க இப்ப சொன்னாங்க பத்து பத்து பேரா வர சொல்லுங்க பத்து பேர் வந்தாங்க வயிறு நிறைய சாப்பிட்டாங்க அவர்கள் போனதோடு அடுத்த பத்து அவர்கள் போனதோடு அடுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து சாப்பிட்டதாக புகாரில வருது எப்படி இந்த பரவாயில்ல அவரது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லவர் சம்பந்த

இவர் விஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டதனால இவருடைய உணவில் கடக்கிறான் இவர் வீட்டுக்கு வரும் பொழுது சொல்லி ஓத வேண்டிய ஓதாததனால இவருடன் இரவுடன் தங்குகின்றான் இதை மேலே ஒருபடி ஒரு ஹதீஸ் வருது கணவன் மனைவியோட உடலுற ஈடுபடும் பொழுது கணவன் ஓத வேண்டிய துவாவை ஓதாமல் மனைவியோட உடலுறவுல ஈடுபட்டால் சேர்ந்து மனைவியோட உடலுறோல ஈடுபடுவதாக ஹதீஸ் ஸ்டரீஃப்ல வந்திருக்கிறது

உணவுடன் சம்பந்தப்படுகிறார்களோ அவர்கள் குறைந்தவர்களாக அதனால ஏற்படக்கூடிய அன்றாட பழக்க வழக்கங்கள் ஏற்படும் அதனால தான் உடைய தெரியக்கூடிய ஒரு காலத்துல வீட்டுல எங்களை அம்மா அப்பா அம்மா கடை சாப்பாடு சாப்பிட விட மாட்டாங்க வீட்டிலேயே எப்படியாவது சமைத்து தருவாங்க ஒரு எமர்ஜென்சிக்கு தான் வைப்பாங்களே தவிர எப்பவுமே வீட்டுல தான் சாப்பிடுறது நான் எதை சொல்லுவாருடா அமல் செய்யற செய்ய எங்களோட தாய் எடுத்துக்கோங்க எங்களோட மனைவி எடுத்துக்கோங்க தகஜு தொழுதுட்டு தொழுதுட்டு கொரானோதி செஞ்சுட்டு சமைக்கிற சமைப்பு அது எவ்வளவு நல்ல டேஸ்டா ருசியா இருக்குது ஏன் அந்த அமல் இபாதத்தோட அந்த சமையல் சீரும் பொழுது அதுல ஒரு வகையான மாற்றத்தை அந்த ஏற்படுத்துகிறது இந்த எங்க ஜமாத்தில போறாங்க தமிழீடு சகோதரர்கள் அவங்க யாரும் செக் பண்ணல அவங்க யாரும் உணவு சமைக்கிறத படிச்சுட்டு போறது இல்ல ஆனா அவங்க அந்த சமைக்கிற அந்த உணவு வகையானே ஏன் மஸ்ஜிதில் தான் இருக்கிறாங்க காலை மாலை தாலிம்ல திக்கிறதா மஷூரா கஷ்டத்தில் கலந்து கொள்றாங்க அந்த அமல்

இன்றைக்கு இந்த வெளி உணவு வந்ததுனால நான் வாங்க வேணாம்னு சொல்லல ஆனா இது அன்றாட ஹொபியாக ஆகா எப்பயாவது மாசத்துக்கு ஒரு முறை ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை ஒரு சின்ன சேஞ்சஸ் சின்ன பரவாயில்ல இதை ஏன் நாங்கள் வழக்கமாக ஆக்கினோமென்றால் இதன் மூலமாகவும் அந்த வழக்கத்திலாத தன்மை ஏற்படலாம் இதன் மூலமாகவும் எங்களுடைய உணவுல நூற்றுக்கு நூறு இல்லாமல் அதுல சில பெர்சன்டேஜ் குறைக்கே அதில் அசுத்தமும் அதில் துடிமையும் இல்லாமல் வந்ததுனால சில வேளை எங்களுடைய அமல்களுக்கு ஆசை ஆர்வமும் உற்சாகம் இல்லாமல் போய்விடும் இன்னொரு புடையத்தை மருந்துட கூடாது வீட்டுல சேவனால எடுப்பாங்க ஆஹ் சில பெண்மணிகளும் நிற்பாங்க அப்ப அவங்களுக்கு வீட்டு கிளீனி கொடுக்கறது ஓகே ஆனா வீட்டுல செய்யற சமையலை அவங்கள்ட்ட கொடுக்கறது எங்களை வீட்டு பெண்மணிகள் ஆனா அவங்க இப்ப சோம்பேறி வேலை செய்யறவங்கள்ட்ட நீங்க டீயை போடுங்க நீங்க கரையை சமயங்க நீங்க சம்பந்தப்படாமல் இருக்கிறது எங்கட அமல் அடிவாக தோழி உள்ள பெண்மணிகள் அதுல ஈடுபட்டால் அதுல கயிறுகள் பரக்கத்துகள் நிறைய அதிசாதாரங்கள் சொல்வதற்கு சொல்வதற்குரிய நேரம் இல்லை நான் எதை சொல்ல மாறேன்னு சொன்னா வெறும் வெளியில நாங்க எது ஒட்டி அதிலிருந்து தவிர்த்து கொள்வதோடு மட்டும் இல்லாமல் அன்றாட பழக்க பழக்கங்கள் என்னென்ன வகையான வியாபாரம் செய்கிறோம் அதையும் நாங்கள் கண்காணிக்கிறோம் புஷ் எங்கெங்க உணவுகளை வாங்குறோம் சில உங்க விலைய மட்டும் பார்ப்பாங்க சில உங்க கிளீனை மட்டும் பார்ப்பாங்க நான் சொல்றேன் வெளி கிளீனை விட அந்த உள் கிளீன் அந்த தக்குவா அந்த பயபக்தி அந்த அமல் அந்த அந்த பேணிதல் பேங்கோட தொடர்பு இல்லாத பேணிதல்